அன்பே உருவான திருப்பரம்பொருளின் பாதம் பணிந்து கொண்டு அன்பிற்கும் மகிழ்ச்சிக்கும் உரிய அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தினையும் அன்பினையும் பகிர்ந்து கொள்கின்றோம். அத்துடன் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களையும் நல்லாசிகளையும் இந்து குருமார் அமைப்பின் சார்பிலே பகிர்ந்து மகிழ்ச்சி அடைகின்றோம். எம் மக்கள் அனைவரும் இலங்கை மணி திருநாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் இன்புற்று வாழ வேண்டும், அனைவரும் இன்பகரமாக வாழ வேண்டும் என பிரார்த்திக்கின்றோம். எமது தமிழர்களுடைய வாழ்வியலிலே சமயம் ஆதிக்கத்தை செலுத்தி இருக்கின்றது. வாழ்வினை சொல்லித் தருவது எமது சமயமே. எமது சமயம் சார்ந்த விரதங்கள், பண்டிகைகள், விழாக்கள், ஏன் ஆலய உற்சவங்கள் அனைத்துமே வாழ்வியலை மேம்படுத்துவதாக, நமக்கு கற்பிப்பதாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த தைத்திருநாளும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல குணங்களை வெளிப்படுத்த வேண்டும், ஒருவருக்கொருவர் புரிந்துணர்வுடன் நடக்க வேண்டும், நன்றி மறவாமல் நடக்க வேண்டும் என்கின்ற நற்பண்புகளை வழங்குவதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நல்ல நாளிலே ஒரு பிரார்த்தனையையும் நாம் இங்கே செய்து கொள்கின்றோம். தமிழ் மக்களுடைய வாழ்விலும் ஏனையவர்களுடைய வாழ்விலும் இன்பம் உண்டாகட்டும் என நாம் பிரார்த்தனை செய்கின்றோம். அதுபோலவே நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை புரிந்தவர்களாக வாழ வேண்டும். ஒவ்வொரு இனத்தவர்களும் ஒவ்வொரு சமயத்தவர்களும் ஒருவரை ஒருவர் புரிந்தவர்களாக வாழ வேண்டும். ஒவ்வொருவருடைய கலாச்சாரங்களை, அவர்களுடைய நடைமுறை சாத்தியமான விடயங்களை ஓரளவேனும் அனைத்து அடுத்த சமயத்தவர்கள், இனத்தவர்கள் புரிந்தவர்களாக இருக்க வேண்டும். இதனை நாம் இன்றில்ல என்றும் பகிர்ந்து கொண்டே இருக்கின்றோம். அனைத்து சமய தலைவர்களுடைய ஒரு எண்ணமாகவும் இருப்பது இதுவே. எம் நாட்டிலே தமிழ் மக்கள் பல்வேறு விதமான இடர்பாடுகளை சந்தித்துக் கொண்டே வந்திருக்கின்றோம். அது இன்றும் தொடர்கதையாக தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. ஆம், வழிபாட்டு சுதந்திர மறுப்புகள், அதுபோல் நமது சொந்தமான பூமி ஆக்கிரமிப்புகள், இவ்வாறு பலவற்றை நாம் கூறலாம். இவை எல்லாவற்றிலும் இருந்து நாம் விடுபெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு புரிந்துணர்வு அவசியம். நமது வழிபாடுகளை பற்றியும் நமது பூர்வீகம் பற்றியும் ஏனையவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லாத விடத்தான் இவ்வாறான சிக்கல்கள் ஏற்படுகின்றது. இதிலே நாம் வேண்டிக் கொள்வது யாதென்றால், தமிழ் மக்களுக்காக தமிழ் மக்களினுடைய பிரதிநிதிகள் என இருக்கக்கூடியவர்கள், பாராளுமன்றம் சார்ந்திருக்கக்கூடியவர்கள் அனைவருமே ஒருமித்த குரலிலே செயற்பட வேண்டும், ஒருமித்த எண்ணத்துடன் செயற்பட வேண்டும் என நாம் விரும்புகின்றோம். ஒவ்வொருவருக்கும் தனித்துவம் உண்டு. ஒவ்வொருவரும் உங்கள் உங்கள் தனித்துவங்களை பேணிக் கொள்ளுங்கள். ஆனால் மக்களுக்கு தேவையான விடயங்களை பார்க்கின்ற பொழுது, வருகின்ற பொழுது, அதை செய்ய வேண்டிய பொழுது நீங்கள் அனைவரும் ஒருமித்த எண்ணத்துடன் ஓர் புரிந்துணர்வுடன் அனைத்து இடத்திலும் செயற்பட வேண்டும். அவ்வாறு நீங்கள் என்று செயற்படுகின்றீர்களோ அன்றுதான் எமக்கு ஓரளவேனும் சில முன்னேற்றகரமான செயற்பாடுகள் ஏற்படும் என நாம் நம்புகின்றோம். ஆகவே தயவு கூர்ந்து இந்த தைத்திருநாளிலே வேண்டிக் கொள்வது, நீங்கள் எல்லோருமே தமிழ் மக்களுக்காக இருக்கின்றீர்கள். அவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு ஒருமித்து செயற்பட வேண்டும் என இந்த தருணத்திலே உங்களிடம் அன்பு கூர்ந்து வேண்டிக் கொள்வதுடன் உங்கள் அனைவருக்குமே இன்பகரமான வாழ்வு என்றென்றும் கிடைத்திடட்டும், அனைவர் வாழ்விலும் இன்பம் உண்டாகட்டும் என இறை பிரார்த்தனை செய்து அன்பு நிறைவுடன் இந்து குருமார் அமைப்பின் சார்பிலே வாழ்த்தி மகிழ்கின்றோம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி, வணக்கம்.